லெட்டும் பாருங்க, ரொம்ப அழகா ஒரு கேப் அப் ஆகி கேப் அப் ஆன பிறகு இந்த ஐயா நீங்க ஸ்டாப் loss support எங்க ஷார்ட் ஆனாலும் சரி, ஒன் ஹவர் லோவில் ஷார்ட் அடிச்சிருந்தாலும் சரி, 54.30 உங்களுக்கு ஒரு நல்ல இறக்கம். ஒரு கேப் அப் ஆகும்போது நம்ம இந்த ஸ்பாட் லைட்ல கொடுத்துட்டு தான் வரேன், நீங்க கேப் அப் எப்படி கையாளணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு லெட்ல பாத்தீங்கன்னா ஒரு கேப் அப் ஆகி அதன் பிறகு இந்த ஒன் ஹவரோட லோவை உடைக்குது பாருங்க. இந்த லோ உடைக்கும் பொழுது நீங்க ஷார்ட் போகலாம். அது இங்கே போனாலும் சரி, இங்கே போனாலும் சரி, ஸ்டாப் loss மேலே போட்டுக்கலாம். இப்படிதான் நீங்க வியாபாரம் பண்ணணும். இப்போ அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணியாச்சு, அடுத்த support லெவல் கிட்ட அது வந்துடுச்சு. இதே நான் இன்னும் ஒரு 15 மினிட் சார்ட்டா உங்களுக்கு மாத்தி பார்க்குறேன். இப்போதைய நிலையில ஓகே, டெய்லி சார்ட் பார்க்கும்போது இப்போ ஒரு புல் கேண்டிலுக்கு அப்புறம் ஒரு பியர் கேண்டில் மேலேருந்து இறங்கி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மையப்பகுதியை நோக்கி வந்துட்டு இருக்கு. இப்போ 151ன்றது முக்கியமான support. இப்போ இந்த 151 உடைக்காத வரைக்கும் இந்த எல்லா நம்ம இன்னும் கூட அதை இன்னும் கொஞ்சம் கிட்ட போடலாம், 151.50 கூட வச்சுக்கலாம். இதை உடைக்காத வரைக்கும் ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு நாள் 51.50 உடைச்சிடுச்சுன்னா இறங்குவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருப்பதாக பார்க்கிறோம். இமீடியட் resistance வந்து 53.50 இருக்கு. இதுதான் வந்து லெட்டோட தற்போதைய நிலவரம்.